தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தானியேல் இணைப்பு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் மூன்று. எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக, புகழப்படுவீராக. உம் பெயர் என்றென்றும் மாண்புமிக்கது. பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். அன்னையின் மாட்சிமைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மாதத்தின் முதல் சனிக்கிழமையில அன்னையின் திருநாமத்திற்காக, அன்னையின் பராமரிப்பிற்காக, அன்னையின் பரிந்து பேசுதலுக்காக நன்றி கூறவும், இன்னும் அன்னையின் உடனிருப்பு நம்மை தாங்கி வழி நடத்தவும், சிறப்பாக அன்னையின் பெருவிழாக்களை ஏறெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில தொடர்ந்து அன்னைக்கு புகழ்பாமாலை சூட்டி அன்னையானவள் என்றும் நமக்கு எல்லாமுமாயிருந்து நம்மை அவளது மகனிடம் அழைத்துச் செல்ல நமக்கு கிரியா ஊக்கியாக இருந்து நம் வாழ்விலே பெரிய மாற்றங்களையும் மாறுதல்களையும் கொண்டு வர தொடர்ந்து அவளது பரிவையும் பாசத்தினையும் நாம் பெற்றிட அருள் வேண்டி இந்த இரவு அர்ப்பண செபத்தில் அன்னையின் பாதத்தில் இந்த அகிலத்தையும் அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக தொடர்ந்து நம்மை அன்னையானவள் தன் மகனிடம் பரிந்து பேசி நமது உள்ளத்து தேவைகளையெல்லாம் நிறைவேற்ற அருள் வேண்டி இந்த இரவை அர்ப்பணித்து இந்த இரவு ஜெபத்தில் முழுமையாக ஈடுபடுவோம். தாரகை சூடும் மாமரியே, தாளினை பணிந்தோம் காத்திடுவான். தாரகை சூடும் மாமரியே, தேவனை உலகுக்கு அளித்தவளே, தேடிய துணையை கொடுப்பவளே. தேவனை உலகுக்கு அளித்தவளே, தேடிய துணையை கொடுப்பவளே. வாடிய மகவை அணைப்பவளே, வாடிய மகவை அணைப்பவளே, வாழிய ஞானியர் காவடியே, தாரகை சூடும் மாமரியே, தாளினை பணிந்தோம் காத்திடுவான். தாரகை சூடும் மாமரியே.
அன்பின் தாயாய், இயேசுவின் தாயாய், துன்பத்தை இன்பமாய் மாற்றுபவளாய், பெண்களில் பரிசுத்தமானவளாய் இருக்கின்ற எம் அன்பு தாயே, இதோ உம் திருவடியில் உம் பரிந்து பேசுதல் வழியாக இந்த நாள் முழுவதும் வழி நடத்தியமைக்காக நன்றி கூறி இந்த நேரத்தில் உம் மகனிடம் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்களை நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, விண்ணக இறைவனை, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். எங்கள் நோய்களை எல்லாம் சுகப்படுத்துபவரே, பரிகாரியே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் பாவங்களை எல்லாம் போக்கி பரிசுத்த இரத்தத்தால் எம்மை மீட்டெடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உலகத்தின் பல்வேறு சிக்கல்களிலே நாங்கள் ஊன்றி தவித்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி எம்மை நீர் பரிசுத்த வாழ்வுக்கு அழைத்து சென்று வருகின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, எம்முடல் பொருள் ஆவி ஆன்மா ஆத்மா சரீரம் என அனைத்தையுமா எம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. அனைத்தும் உமக்கே சொந்தம், என் உணர்வு உரிமையெல்லாம் உமக்கே சொந்தம் என்று கூறி எங்களை அர்ப்பணிக்கின்றோம். எமது பணிவு பதவி பட்டங்கள் அனைத்தும் உமக்கு சொந்தம் தகப்பன. சாட்சியாய் வாழ எம்மை நிலைநிறுத்த வேண்டுமாய் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவு வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு சொந்தம். எங்கள் ஒவ்வொருவரையும் உமது திருக்கரங்களினால் தொட்டு ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அகரமும் நகரமும் நீர் ஆண்டவர, ஆட்சியும் ஆட்சியும் நீர் ஆண்டவர, பகலில் மேகத்தூணாய் எங்கள் அருகில் வருபவரும் நீர் தகப்பன, இரவிலே நெருப்பு தூணாய் ஒளிர்ந்து எங்கள் முன்னால் நீர் செல்பவரும் நீர் தகப்பன, கருவும் உருவும் நீர் தகப்பன, எங்களை காப்பதும் கொடுப்பதும் நீர் தகப்பன, உள்ளம் பள்ளத்தில் விழுந்தாலும் தகப்பன மீண்டும் எம்மை தேடி வருகிறீரே. தந்தையாய் தாயாய் அருகிருந்து எம்மை அணைத்து ஏற்பதும் நீர் என்று நாங்கள் மனதார உணர்கிறோம். அதை நாங்கள் அறிவிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். மாண்புறு செயல்கள் அனைத்தையும் செய்து எம்மை புண்ணிய வாழ்வில் புனித வாழ்வில் வழிநடத்தி வருகின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ உம் பிள்ளைகளாகி எங்களை மீட்டு ரட்சித்து தெய்வீக பாதையில் வழிநடத்தி நிறைவாழ்வின் ஒளியேற்றி எம்மை நீர் அனுதினமும் வழிநடத்துகின்ற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்தி எங்களை முழுவதும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு கணப்பொழுதை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்குவதாக, உமது பரிசுத்த கரம் எங்களை வழி நடத்துவதாக, உமது பரிசுத்த கரம் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை பாதுகாப்பதாக, உமது பரிசுத்த கரத்தால் இந்த இரவு வேளையிலே நாங்கள் செல்ல இருக்கின்ற இடங்களுக்கும் சந்திக்க இருக்கின்ற நபர்களுக்கும் செய்ய இருக்கிற பணிகளுக்கும் நீர் பிரகாசத்தையும் அருளையும் ஆற்றலையும் தருவீராக என்று கூறி உம்மிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா என்று உம்மை நாங்கள் அழைக்கும் பேச்சினை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் அந்த பேச்சிற்கு இணங்க வாழ்வு வாழ சாட்சிய வாழ்வு வாழ எங்களை உமது கருவியாய் பயன்படுத்தி அருள வேண்டும் என்று இந்த இரவு நேரத்தில் எங்களையும் அகிலத்தையும் பல்வேறு தேவைகளோடு, வருத்தங்களோடு, பாரங்களோடு, வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகளையும் உம் திவ்ய அடியிலே ஒப்பு கொடுக்கின்றோம். எந்த விதமான இரவின் பயங்கரத்திற்கும் பல்வேறு விதமான விஷப்பூச்சிகளுக்கும் கெட்ட சொப்பனங்களுக்கும் நாங்கள் பயப்படாது உமது அருளிலே உமது இரக்கத்திலே இந்த இரவை நாங்கள் கழிக்க அருள் கூர்ந்து எங்களை வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.